ஓம் நமோ வெங்கடேஷாய. திருமலா திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். டோக்கன் டிக்கெட் எதுவும் இல்லாத டைரக்ட் க்யூவில் ஜாயின் பண்ணி திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்துட்டு வைகுண்ட துவார தரிசனமும் பார்த்துட்டு வெளியில் வர்றதுக்கு பதினொன்றுலேருந்து பன்னிரெண்டு மணி நேரம் ஆறுதா சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வந்தவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. டிடிடியில் பதினஞ்சு மணி நேரம் ஆறுதா அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆவரேஜாக டைரக்ட் ஃப்ரீ தரிசனம் க்யூவில் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வைகுண்ட துவார தரிசனமும் செய்துட்டு வெளியில் வர்றதுக்கு பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு மணி நேரமாவது. இது வீக்கெண்டு ஸ்டேட்டஸ். முந்நூறுபா தரிசனத்தில் நம்ம ஜாயின் பண்ணுற டைம் பொறுத்து ரெண்டுலேருந்து நாலு மணி நேரமாவது. அண்ட் முந்நூறுபா தரிசனம் காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு க்யூவில். நீங்கள் தரிசனத்துக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி திருமலா மாட வீதியில் பிரணயகால மகோத்சவம் ஜனவரி எட்டாம் தேதி வரைக்கும் சிஆர் ரூம் புக்கிங் ஆஃபீஸில் நம்ம ஆஃப்லைனில் ரூம் எடுக்கணுன்னா நம்மக்கிட்ட ஏதாவது ஆன்லைனில் புக் பண்ண முந்நூறுபா தரிசன டிக்கெட்டோ இல்லை விஐபி பிரேக் தர்ஷன் டிக்கெட்டோ இருக்கணும். குறைஞ்சது ரெண்டு பேருக்காவது புக் பண்ணியிருக்கணும். போகும்போது ஆதார், அந்த தர்ஷன் டிக்கெட்டில் யார் பேர் இருக்கோ அவங்களில் ஒருத்தர், ஆனால் அந்த தர்ஷன் டிக்கெட்டோட க்யூவில் ஜாயின் பண்ணி ஈஸியாக ரூம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி ரூம் எடுக்கிறதுக்கு முப்பது நிமிஷம் ஆச்சு அப்படின்னாங்க. எந்த டிக்கெட்டும் புக் பண்ணல, ஃப்ரீ தர்ஷனத்தில் தான் சுவாமி தர்ஷனம் பார்க்கறதுக்கு வரோம் அப்படின்னா பில்கிரிம் கம்யூனிட்டி காம்ப்ளெக்ஸில் நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். P S C one two three four five இருக்குது. அண்ட் டிடிடியில் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. மார்ச் மூணாம் தேதி சந்திர கிரகணம். இதை முன்னிட்டு பத்து மணி நேரம் திருப்பதி கோயில் நடை சாத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக சந்திர கிரகணம் மத்தியானம் மூணு இருபதுலேருந்து சாயந்தரம் ஆறு நாற்பத்தி ஏழு வரைக்கும். எப்போவுமே கிரகணத்துக்கு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே கோயில் நடத்துகிற நடை சாத்துற பழக்கம் இருக்கிறதுனால காலையில் மார்ச் மூணாம் தேதி ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஏழரை மணி வரைக்கும் கோயில் நட சாத்தியிருப்பாங்க. அதாவது காலையில் ஒன்பதுலேருந்து நைட்டு ஏழரை மணி வரைக்கும் கோயில் நட சாத்தி அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி சுத்தி செய்து தர்ஷனத்துக்கு அனுமதிப்பாங்க. கோயில் நட சாத்திருக்கிற டைமில் அன்னப்பிரசாத பில்டிங்கும் க்ளோஸ்டாக இருக்கும். மற்ற கடைகள்லாம் இருக்கும், ப்ரைவேட் ஹோட்டல்ஸ், ப்ரைவேட் ஷாப்ஸ் எல்லாம் இருக்கும். டிடிடியில் ஜென்ரலாக அன்னப்பிரசாதம் க்ளோஸ்டாக இருக்குங்கிறதுனால பாக்கெட்டாக கொடுப்பாங்க அன்னப்பிரசாதத்தை. இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக அப்டேட்ஸ் கொடுப்பாங்க. நேற்று திருப்பதியில் சுவாமி தரிசனம் பார்த்த மொத்த பக்தர்களோட எண்ணிக்கை எண்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பேர். உண்டியல சேர்ந்த காணிக்கை அஞ்சு புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு கோடி ரூபாய். முடிக்காணிக்கை கொடுத்தவங்க இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி பதினேழு பேர். ஸோ இப்போ நீங்கள் திருமலாவில் இருக்கீங்க, மாட வீதியில் இருக்கிறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பிரணயகால மகோத்சவம் பார்க்கலாம். சாயந்தரத்துக்கு மேலே நல்லா சில்லுன்னு இருக்குது. ஸோ தர்ஷனத்துக்கு போகிறீங்கன்னா குறிப்பாக குழந்தைங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு ஷால் ஸ்வெட்டர் வச்சுக்கோங்க. பகல் பொழுதில் நார்மலாக தான் இருக்குது வெதர்.
கீழ் திருப்பதியில் ஜனவரி ஏழாம் தேதி வரைக்கும் டோக்கன் கொடுக்க மாட்டாங்க. எட்டாம் தேதி டோக்கன் கொடுப்பாங்க, ஒன்பதாம் தேதி தரிசனத்துக்கு உண்டானது. அதே மாதிரி offline Srivani V I P break darshan ticket mostly ஜனவரி ஒன்பதாம் தேதி ஏர்லி மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. டிடிடியில் வேறு ஏதாவது அப்டேட்ஸ் வந்தால் ஷேர் பண்ணுறேன். S S B lifestyle, S S B Tirupati updates YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் தரிசனத்துக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வைகுண்ட துவார தரிசனம் டிக்கெட் எதுவும் இல்லாமல் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.